மீனராசி அன்பர்களே, வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மீனராசி என்பவர்களுக்கு இதுவரைக்கும் 12ஆம் இடத்தில் இருந்து வந்த அந்த சனி பகவான் இப்போ உங்க ராசி லக்னத்தில் வந்து அமரப்போகிறது. அதாவது ஏழரை சனியில் ஜென்ம சனியாக நீங்க இருக்க போகிறீங்க. அப்போ உங்க ராசியில் ஏற்கனவே ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார், ஜென்ம ராகுவாக உட்கார்ந்துருக்கு. இப்போ ஜென்ம சனியும் வந்து இணைந்திருக்கிறது. அப்போ என்ன, உங்க மனம் பாதிக்கப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷனில் சில குளறுபடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது கோச்சார ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி நடக்குமேயானால் இந்த மீனராசி என்பவர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை. ஆனால் இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இப்போ ஒரு சூரிய திசை நடக்குது அல்லது சுக்கிர திசை நடக்குது, அதாவது சூரியனுடைய புத்திநாதன் அல்லது சுக்கிரனுடைய புத்திநாதன் நடக்குமேயானால் சில குளறுபடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது நடக்கக்கூடிய தசாநாதனோட ராகு சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஒரு தசா அல்லது புத்தி நடக்குமேயானால் மீனராசி என்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ அட் பிரசன்ட் இந்த மார்ச் 29க்கு அப்புறம் சனியும் அங்கே போய் ஜென்ம சனியாக இருக்கும்போது என்ன, உங்க சனி சந்திரன், சந்திரன் என்கின்ற மனதை சனி என்கின்ற இருட்டு கிரகம் அதன் மேலே உட்காரும் போது மனதை மயக்குகிறது, மனதை தடுக்கிறது, மனதை தடுமாற்றம் செய்ய வைக்கிறது. உடலுக்கு சில தொந்தரவுகள், ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் சில தொந்தரவுகள் இருக்கக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் கவனம். புதிய விஷயங்கள் எதை செய்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். ஏன் சொல்றேன்னா, உங்க ராசிநாதனும் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ 5 கிரகங்கள் இந்த மாதம், அதாவது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் 5 கிரகங்கள் அங்கேயே இணைந்து இருக்கின்ற காரணத்தால சில வகைகளில் உங்க மனதை மறைக்கக்கூடிய, உங்க டிசிஷன் தப்பாகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால, அதுவும் தொழில் வேலை விஷயத்துல, ஏன்னா வேலை என்கின்ற 10ஆம் இடத்தை அந்த சனி பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும், வேலை மாறிடலாம், உத்தியோகம் மாறிடலாம், இது சரியில்லை, அந்த மாதிரியான ஒரு தன்மை உங்களுக்கு கொடுக்கும்போது அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது. இதை மட்டும் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ப்ரெஷரு டென்ஷனும் உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடந்தாலும் அவசரப்பட்டு கோபப்பட்டு மட்டும் வேலையை விட்டுறக்கூடாது.
இன்னொரு 3-4 மாதங்களுக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, உங்க ராசி அதிபதி 3ல மறைஞ்சிட்டார். ஜென்ம ராகு ஜென்ம சனியா இருக்கு. ஆஃப்டர் சனி, அதாவது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் என்ன, அந்த குரு பகவான் தனது 7ஆம் பார்வையாக எங்கெல்லாம் பார்க்கிறாரு? 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் குருவினுடைய உங்க ராசி அதிபதியினுடைய பார்வையால சரி செய்யப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ இந்த ஒரு 3 மாதங்கள் மட்டும் மனதையும் எண்ணத்தையும் கட்டுப்படுத்தி வைக்கணுங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ உங்க ராசியில இருந்து கொண்டு சனி பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, 3ஆம் இடம் என்பது பிரயாணம். பிரயாணம் நடக்கும், அலைச்சல் திருச்சல் உண்டு, தூரதேச பிரயாணம் போக வேண்டி வரும், டிராவல் பண்ண வேண்டி வரும். 3ஆம் இடம் வந்து மனதை குறிக்கும், மனம் சார்ந்த விஷயத்தில் சில குழப்பத்தை கொடுக்கும். ஸோ இந்த அமைப்பெல்லாம் இருக்கு. அடுத்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார், திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ கூட்டாளிகள் ஸ்தானம். அப்போ கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்கு சரியா வச்சுக்கிறது நல்லது. புதிய கூட்டு தொழில் ஆரம்பிக்கணும்னா கொஞ்சம் யோசிக்கணும், நல்ல தசாபுத்தி இருக்காங்கிறது யோசிக்கணும். தொழிலை ஆரம்பிக்கணும் என்று நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள், தொழில் புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பர்கள் கொஞ்சம் யோசித்து உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்குதாங்கிறது பார்த்து ஆரம்பிக்கணும். ஏன் இதை சொல்றேன்னா, மனதை மறைக்கிறது. உங்க மனசு தெளிவில்லாத சில டிசிஷனை எடுத்துக்கொண்டு தவறான விஷயக்கு சென்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு இக்கு இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த இடத்துல சொல்றேன். ஏன்னா சனி 7ஆம் இடத்தை பார்க்குது. 7ஆம் இடம் என்பது கூட்டாளிகள், 7ஆம் இடம் என்பது சொந்த தொழிலையும் ஒரு இடத்துல குறிக்கும். ஸோ அந்த விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது. பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம் கவனம் கவனம். சரி, அடுத்து 7ஆம் இடம் என்பது திருமணஸ்தானம் அல்லவா? அப்போ என்ன, 7ஆம் இடம் என்பது மனைவி. அப்போ மனைவி சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். மனைவியினுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். மனைவி அல்லது கணவன் ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இரண்டு பேர்த்துக்கும் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளணும். அப்போ என்ன பண்ணணும்? ஒருவரும் மனசு விட்டு பேசணும். ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். 7ஆம் இடம் என்பது தனக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவர்கள். அப்போ மற்றவர்களுடைய குறுக்கீடு உங்க குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் இந்த மீனராசி என்பர்கள் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் ஆழமாக. சரி, இந்த கடந்த அந்த ஒரு 2 வருடங்களாகவே உங்களுக்கு விரயசனி நடந்தது. நிறைய விரயங்களை, பணமும் வந்திருக்கும், விரயமும் ஏற்படுத்தியிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பணம் உண்டு, பணம் வந்திருக்கும், விரயத்தையும் கொடுத்திருக்கும். சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். சரி, இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாம்னு நினைக்கிறேன், ஆனால் அதெல்லாம் வாங்கலாமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் நீங்கள் வாங்கும் பொழுது டாக்குமெண்ட் சரியா இருக்காங்கிறது பார்க்கணும். ஏன்னா மனதை மறைச்சிரும். இடம் பார்த்த உடனே அதை இது பண்ணிடாதீங்க. அங்கே ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கா, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறது ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். ஸோ வாங்குவதற்கு எந்த தடையும் கிடையாது இந்த மீனராசி என்பர்கள். ஸோ பொதுவாக ஏழரை சனியில், அதாவது ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்கும் பொழுது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்காது, மனசு நன்றாக இருக்காது. ஸோ அந்த அமைப்புக்கு ஏற்ப நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. உங்கள் பாஸ் ஏதாவது சொல்கிறான்னா உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரியான தோரணை தோணும். அப்போ என்ன சொன்னாலும் அது சரின்னு ஏற்றுக்கொண்டு செய்வது நல்லது. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு வேலைக்கு 2 வேலை எச்சா கொடுத்து டென்ஷனை, அலைச்சலும் ப்ரெஷரையும் உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் இந்த காலகட்டம் செல்லக்கூடாது இந்த மீனராசி என்பர்கள். அதுக்குள்ளே போனீங்கன்னா என்னாகும், 2.5 வருஷமாக இழுத்தடித்து கொண்டு இருக்கும், சொல்யூஷன் கிடைக்காது, அவ்வளோதான். அப்போ என்ன, மனசு பாதிக்கும். அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குன்னு நினைத்து கொண்டு அதுக்குள்ளேயே ஒரு போராட்டம் என்கின்ற களத்துக்கு போயிடும். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஏழரை சனியில் ஜென்ம சனி வரும் பொழுது அந்த 20% இந்த கோச்சார ரீதியாக உங்களுக்கு ஒரு பலனை தரும் அல்லவா. ஜாதகங்களில் தசாபதி நல்லா இருக்கும் போது இது ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்காது. ஆனால் அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு ஒரு புத்திநாதன் ஒரு மாதிரியான ஒரு பாவத்துவமான ஒரு தன்மையில் இருக்கும் பொழுது, ஒரு மாதிரி கெடுதல் செய்யக்கூடிய தன்மையில் இருக்கும் போது இது இந்த 20%ங்கிறது உங்களை ஏற்றி விடும். குறிப்பாக சொல்ல போனால் ஜென்ம சனி என்ன செய்யும், மனதை மறைக்கும், உங்கள் டிசிஷனில் குளறுபடிகளை ஏற்படுத்தும். மனதை மறைக்கும் போது சில மனம் என்கின்ற தன்மை பாதிக்கப்படும். ஸோ மனம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அப்படியே சரியாக இருந்து விட்டாலே போதும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அதே சமயத்தில் ஒரு வியாபாரம், சரி சார் நான் எதுவுமே சொந்த தொழில் செய்யக்கூடாதுன்ட்டீங்க, பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழில்கள் செய்யக்கூடாது, ஆமாம் ஏதாவது கடனை ஆக்கிரும், ஏதாவது பிரச்சனையாகும், சார் என்ன சார் பண்ணுறது? செய்யுங்க. புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பணத்தை போடாமல் தன்னுடைய அறிவையும் புத்தியையும் செய்யக்கூடிய தொழில்கள், கன்சல்டிங், மார்க்கெட்டிங், தரகு, கமிஷன், ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள நீங்கள் போய்க்கலாம். அதனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. சரி, அதே சமயத்தில் நான் என்ன சொல்ல வரேன், இந்த ஜென்மசனி காலத்தில் கொஞ்சம் அதாவது மனம் சார்ந்த விஷயத்தில், குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக செல்லணும். அதே சமயத்தில் ஆன்மீக எண்ணங்களை தோற்றுவிக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக பணிகள், ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீகத்தில் ஈடுபடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு வெளியில போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். குடும்பம் இங்கே இருக்குது, நான் வேலை பார்க்குறது இன்னொரு இடமாக இருக்கும், அங்கே நான் தனியாக இருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள், அல்லது வேலை நிமித்தமாக வெளிநாடு போக வேண்டிய சந்தர்ப்பங்கள். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் கொடுக்கும். இந்த ஏழரை சனி ஜென்ம சனியிலும் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மனத்தை மட்டும், மனம் என்கின்ற தன்மையை மட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டாலே போதும். மற்றபடி இந்த மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, உங்கள் ராசிநாதனை கெட்டியாக பிடிச்சுக்குங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபட்டு வாருங்கள். உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஒரு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் நிச்சயமாக எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.